Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
Tirupattur மாவட்டம் ஆம்பூர் அருகே மின்னூரில் டீ கடைக்கு செல்வதற்காக சாலையை கடக்க முயன்ற நான்கு ஐயப்ப பக்தர்கள் மீது சரக்கு வாகனம் மோதியதில் இருவர் உயிரிழந்தனர். மற்ற இருவர் படுகாயமடைந்தனர். முருகம்பட்டு பகுதியைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு சென்றுவிட்டு சொந்த ஊருக்கு திரும்பிய போது டிராவல்ஸ் பஸ்ஸை நிறுத்திவிட்டு டீ கடைக்கு செல்ல முயன்ற நிலையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. தப்பி ஓடிய சரக்கு வாகன ஓட்டுநரை போலீசார் தேடி வருகிறார்கள்.
Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.